NEWS eighty TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அண்ணா நகர் ரவுண்ட் அண்ணா பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கந்தசாமி காலேஜுக்கு அருகாமையில் டி கே மகால். இந்த மகால் இன்னைக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து அதாவது ஒரு ஆஹ், விற்பனை கண்காட்சி போட்டிருக்காங்க. அந்த விற்பனை கண்காட்சியில என்னெல்லாம் இன்னைக்கு விற்கிறாங்கன்றத பார்த்து தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம், என் பேர் பிரேமாவதி. இங்க வந்து அண்ணா நகர் டி கே கல்யாண மண்டபம், ரவுண்டானா கந்தசாமி காலேஜ் ஆப்போசிட்ல வந்து டி கே கல்யாண மண்டபம் இருக்கு. இங்க வந்து நாங்க பெண்கள் எல்லாரும் சேர்ந்து இங்க ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இதுல வந்து என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ம- நம்ம நம்ம நினைப்போம் நம்மளால என்ன பண்ண முடியும்னு. எங்க கூட இருக்கிற ஒரு அம்மா எண்பது வயசு கிட்ட இருக்கிறவங்க டப்பர் வேர் வச்சிருக்காங்க. வீட்லயே இல்லாம இங்க வந்து நம்மளால நாலு பேரோட சேர்ந்து பண்ணணும்னு அவங்க டப்பர் வேர் கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாம வீட்டு உபயோகம் நம்ம செய்யறது வெத்தல், வடாம், ஊறுகாய் ஐட்டம்ஸ் இருக்கு.
ஐம்பொன் ஐட்டம்ஸ் நம்ம வச்சிருக்கோம், சாரீஸ், அது மட்டும் இல்லாம ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு எங்க கிட்ட. இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து நாங்க இங்க ஒரு குழுவா இருந்து நடத்திட்டு இருக்கோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவைன்றனால இந்த ஒரு பேட்டி நான் கொடுக்குறேன். இன்னொன்னு வந்து நான் என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா handloom cotton Jaipur bedsheet bedspreads வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து சிங்கிள் தான். சிங்கிளே வந்து நமக்கு ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளான சைஸஸ் இருக்கும், சாஃப்டா இருக்கும். இது வந்து ஆல்ரெடி வந்து வாஷ்டு. ஸோ நம்ம டைரக்ட்லி மிஷின் வாஷ் பண்ணும்போது எந்த கலர் எதுக்கும் மிக்ஸ் ஆகாது. பியூர் காட்டன் சிங்கிள் சைஸ்ல இருந்து டென் பை டென் சைசஸ் வரைக்கும் நமக்கு இது கிடைக்கும் உங்களுக்கு. இன்னொன்னு ஹேண்ட்லூம் காட்டன் நைட்டிஸ், இது வந்து எங்களோட ஓன் ஸ்டிச்சிங்ஸ். இது நாங்களே ஸ்டிச் பண்றது. மேல் தையல் எதுவும் போட வேண்டாம், டபுள் தையல் இருக்கு. இங்க நம்ம ஒரு ஐட்டம் மட்டும் இல்லாம இங்க ஒரு இருபது பேர் குழுவா இருக்கிறனால எல்லா பொருட்களும் இங்க ஒரே இடத்துல கிடைக்கும். எங்கன்னா அண்ணா நகர் ரவுண்டானா டி கே கல்யாண மண்டபம், அதுலதான் நாங்க ஸ்டால் போட்டிருக்கோம். நான்கு நாட்கள் இங்க இந்த ஸ்டால் நடக்குது. எல்லாரும் வரணும்ன்றத எங்களோட ஆசை. காலை வந்து ஒன்பதரை மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் இந்த நாலு நாள் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. எல்லாரும் வரணும்ன்றத கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து பல்லாவரம் அனக்கபுத்தூர்ல இருந்து வரோம். நான் வந்து ஆஹ் வீட்டுல இருந்தே ஜூட் பேகு, காட்டன் பேக் எல்லாம் செய்யறோம். இப்ப வந்து அண்ணா நகர் ரவுண்டான பக்கத்துல ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம், டி கே மஹால்ன்ட்டு. அந்த ஸ்டால்ல வந்து எங்களோட ஒரு பொருளை நாங்க விற்பனை பண்ண வந்திருக்கோம். உங்களை உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்பட்டாலும் இங்க நிறைய மகளிர் குழு உட்பட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து செய்யற பொருள் உற்பத்தி இருக்குது. உங்களுக்கு எது தேவைன்னாலும் இங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து இது ஜூட் பேக் எல்லாம் இருக்குது, கம்மி பிரைஸ் தான். நாங்க ஜூட் பேக் இருக்கு, காட்டன் பேக்குங்க இருக்குது. அதாவது வீட்டு செய்யற இட்லி பொடி, கொள்ளு பொடி, அதாவது முருங்கைக்கீரை பொடி கூட இப்படி பண்ணியிருக்கிறோம். எல்லாமே இதெல்லாம் வந்து வீட்டுல நாங்களா செய்யற பொருளுங்க எல்லாம். இது வாங்குற பொருள் எல்லாம் நாங்க உற்பத்தி பண்றோம். எங்களுக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க. அதனால நீங்க இந்த பொருளை வந்து இங்க மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம்.
பேக்லாம் என்ன விலையில இருக்கு?
இந்த பேக் எல்லாம் நூறு ரூபாய் விலையில இருந்தே இருக்குது. இதெல்லாம் நூறு ரூபாய், இது நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எண்பது ரூபாய் தான். ரேட்டு கம்மியா தான் போட்டிருக்கோம். இந்த இந்த பேக் எல்லாம் வந்து பெரிய பேக் மட்டும் இருநூத்தி ஐம்பது ரூபாய். அதுக்கப்புறம் இருநூறு, இருநூறு, நூத்தம்பது, நூ நூறு அப்படின்னு ஒவ்வொரு வெரைட்டியா கம்மி ரேட்ல தான், அதிக ரேட் இல்ல, நார்மல் ரேட்ல தான் எல்லா பேக்கும் இருக்குது.
எதுல இருந்து எது வரைக்கும் இருக்கு?
ஸ்டார்டிங் பிரைஸ் எயிட்டி ருபீஸ்ல இருந்து three hundred four hundred rupees வரைக்கும் இருக்குது பேக்குங்க எங்க கிட்ட. காட்டன்ல இருந்து ஜூட்ல இருந்து எல்லாம் கலந்தது இருக்குது. அது மாதிரி பொடிங்கெல்லாம் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அவ்வளவுதான், நார்மல் ரேட்லயே இருக்கும் எல்லா பொடியும்.
இந்த கேம்ப் எத்தனை நாள் நடக்குது?
இந்த கேம்ப் நாலு நாள் நடக்குது.
டைமிங்?
டைமும் காலையில ஒன்ப ஒன்பதரை மணில இருந்து சாயந்தரம் ஒன்பது மணி வரைக்கும்.
Hi, good morning. நாங்கள் இங்கே டிகே மஹால்ல நாங்கள் எல்லாரும் ஹோம் பிரனர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் ஊர்காஸ், வடாம்ஸ் இருக்கு, ஜுவல்லரி இருக்கு, குர்த்திஸ், நைட்டிஸ், சாரீஸ் இருக்கு, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கு. நீங்க வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்ப நான் பாத்தீங்கன்னாக்கா ஜுவல்லரி பண்றேன். இது பாத்தீங்கன்னா ப்ரெஷஸ் பிரேஸ்லெட்ஸ், இது எல்லாமே ப்ரெஷஸ் ஸ்டோன்ல பண்ணது. இது வந்து செமி ப்ரெஷஸ். இது பேங்கிள்ஸ், பெண்டன்ஸ் இருக்கு. இது எல்லாமே செமி ப்ரெஷஸ் பீட்ஸ் இருக்கு. இது ஆக்சிடைஸ் செட்ஸ், இதெல்லாம் ஆக்சிடைஸ் செட்ஸ். இது இதெல்லாமே கலர் டார்னிஷ் ஆகாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா oxidise neck pieces, sorry gold neck pieces, colour tarnish ஆகாது உங்களுக்கு. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். பேங்கிள்ஸுமே டெய்லி வேர் பண்ற மாதிரி பேங்கிள்ஸ். இது ஃபங்க்ஷன் வேர் பண்ற பேங்கிள்ஸ். இதெல்லாமே இந்த ரெகுலர் வேர் பண்ணலாம், கலர் டார்னிஷ் ஆகாது உங்களுக்கு. இது ஃபேப்ரிக் ஜுவல்லரி, ஹேண்ட்மேட் இது. ஸோ எனக்கு பேஜ் இருக்கு, பியூட்டிக்னு ஒரு பேஜ், என்னுடைய பிராண்ட் நேம். என்னுடைய பேஜ் பார்த்தீங்கன்னா பியூட்டிக் சென்னை. நீங்க அதுல போய் ஏதாவது ஆர்டர் பிளேஸ் பண்றதுனா பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.
Anna Nagar ரவுண்டானா ரவுண்டானா பக்கத்துல வந்து டிகே மஹால், அது உள்ள வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். மகளிர் எல்லாமே அனைத்து பொருளுங்களும் அவங்க எப்படி ரெடி பண்றாங்களோ கைவினை பொருட்கள் எல்லாமே, ஊறுகாய் பாட்டில் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து வத்தல், jewellery, bed covers, tops, jewellery நிறைய ஐட்டம் இருக்கு. டாப்ஸ், இந்த டாப்ஸ் எல்லாமே நேச்சுரல் வெஜிடபிள் டை. இந்த டாப்ஸ் இதெல்லாமே தறியில போட்டது, மிஷினே கிடையாது, பியூர் அண்ட் பியூர் ஹேண்ட்லூம். இது வந்து இக்கத்து, இதுவும் பியூர் பியூர் ஹேண்ட்லூம், கைத்தறியில போட்டது. இது வந்து எல்லாமே பியூர் காட்டன். காட்டன்ன்றதுக்காக நீங்க வந்து நல்ல திங்ஸ் நல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்மை மகளிர் மூலியமா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க வந்து நல்லபடியா ஸ்டால் வந்து இது வந்து பார்த்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணலாம். ஆனா ரொ- விலையும் ரொம்ப கம்மி தான். விலை வந்து நம்ம ஹைஃபையா வைக்கல. விலை விலை வந்து seven fifty, six fifty, five fifty அந்த ரேஞ்சில தான் இருக்கு. டாப்ஸ் இருக்கட்டும், பேண்ட் இருக்கட்டும், handloom pant, short top, long tops எல்லாமே இருக்குங்க.
Good morning. நம்ம நம்மளோட பிராண்ட் நேம் வந்து you star. இது த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக நம்ம இந்த பிராண்ட் வந்து இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஸ்டால் போட்டு நம்மளுடைய பிராண்டை வந்து நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். இங்கே வந்து டிகே மாலில் இப்போ ஆஃபர் ஆஃபர்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஷர்ட் பார்த்தீங்கன்னா எந்த ஷர்ட் எடுத்தாலும் ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா இன்னொரு ஷர்ட்டு ஃப்ரீ. அது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கேஷுவல் ஷர்ட் வந்து செவன் ஹண்ட்ரட் ரேட்டுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ட்ரௌசர் அண்டு ஷார்ட்ஸ் அப்புறம் ஆஃப் ஸ்லீவ் ஷர்ட் எல்லாமே வந்து ஆஃபர்ல கொடுக்குறோம். பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேண்ட் எடுத்தா ஒரு pant free, nine hundred rupees. Shorts பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் எடுத்தா இன்னொரு shorts free, six hundred rupees. Half sleeve shirt பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் எடுத்தீங்கன்னா ஒரு shirt free, four fifty rupees. எல்லாமே வந்து காட்டன் பேஸ்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ப்ராடக்ட் வந்து எல்லாமே வாஷ் ப்ராடக்ட் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுப்போம் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு. நம்ம நம்மளோட பிராண்ட் நேம் வந்து you star.
ம், வணக்கம். இங்க விகே விகே மால்ல நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் ரவுண்டானா. இந்த மால்ல வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் எல்லாருமே சேர்ந்து ஒரு விற்பனை காட்சி மாதிரி இது பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ஏசி ஜுவல்லர்ஸ் அண்ணா நகர், அண்ணா நகர்ல நாங்களும் வந்து ஒரு ஸ்டால் இங்கே வந்து போட்டிருக்கோம். ஸ்டால் நாங்கள் வந்து என்ஏசி எங்கள் பிராண்டு. நம்ம ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா செயின், ரிங்கு, அப்புறம் வந்து ஆர்டிகல் இருக்கு. அப்புறம் டான்ஜூர்லேயே வந்து இங்க நிறைய கிஃப்ட் ப்ராடக்ட்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆம், ரெண்டாவது வந்து சேவிங் சேவிங் ஸ்கீம்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
ஆஃபர்லாம் நிறைய வந்து ஆஃபர் நம்ம போட்டிருக்கோம். ஷோரூம் வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் பெட்டரா வந்து நிறைய தெரியும்.
இதில் சிறப்பான ஆஃபர்லாம் எது போடுறீங்க?
சிறப்பான ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் திட்டம் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். அதில் வந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் இல்லாமல் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இது மக்களுக்கு வந்து நிறைய யூஸாக இருக்கும். இந்த இது
மந்த்லி பிளான் எதாவது இருக்கா?
மந்த்லி பிளான் தான் சார் இது. இது மினிமம் வந்து டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். பதினோரு மாதம் பதினோரு மாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டாவே வர வைக்கிறோம். இது கோல்டா வர வச்சு ஃபைனலா வந்து மொத்தமா எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு வந்து நகையா வந்து நீங்க பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ சில பேர் பால் எடுப்பாங்க வேணான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு, அதுக்கு என்ன பண்ணி தரீங்க?
இல்ல பார் எந்த ஒரு திட்டத்திலயும் வந்து காயினும் பாரும் வந்து எடுக்க முடியாது. எல்லாம் நகையா மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ சில பேர் இப்போ சிக்ஸ் மந்த்து கட்டிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்கன்னா அது அதுக்கு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
அதுக்கு என்ன ஆஃபர் குறைப்பீங்களா இல்லை என்ன ஃபிஃப்டி பர்சன்ட்?
இல்ல அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் மட்டும் கொஞ்சம் மாறும்.
கோல்டுக்கு என்ன ஆஃபரு, வெள்ளிக்கு என்ன ஆஃபரு,
கோல்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் நம்ம வந்து தள்ளுபடி வந்து பண்றோம். இதுவே வந்து சில்வருக்கு ஒரு மாசம் வந்து போனஸ் வந்து கொடுக்குறோம். டைமண்டுக்கும் ஒரு மாசம் வந்து போனஸ் வந்து கொடுக்குறோம். என்ன அவங்க ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து ஜாயின் பண்றாங்களோ அதை நம்ம ஒரு மாசம் வந்து ஃப்ரீயாவே வந்து கொடுத்துட்றோம்.
கேடிஎம் எது இருக்குது?
நம்ம கிட்ட எல்லாமே வந்து ஹால்மார்க், எல்லாமே வந்து ஹால்மார்க் தான் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே.
அது வந்து இப்போ பிரான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாத்துக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
ஆமா, எல்லா ஆஃபர் மயிலாப்பூர், டி நகர், ஆமா இல்ல இல்ல இது எல்லா நம்ம பிரான்ச் என்இசி பிரான்ச் எல்லா எல்லாத்தையும் சேமா தான் இருக்கும்.
இல்லை அண்ணா நகர் பிரான்ச்சஸ் மட்டுமா?
இது மயிலாப்பூர், டி நகர், பெரம்பூர் எல்லாத்தையும், அப்புறம் விஜயவாடா எல்லா இடத்துலயுமே இந்த இது இருக்கு.
கிராமுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்?
நம்ம இப்ப வந்து நம்ம கிட்ட நம்ம கடை ஓபன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் ஆகுது. நம்ம வந்து கிராமுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வந்து தள்ளுபடி வந்து பண்றோம் சவரத்துக்கு.
நகை விலை ஏறி ஏறி இறங்குது அப்படின்னும் போது அந்த ஏற நகைகளுக்கு ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம் ஆஃபர் ஏதாவது?
ம் அதுக்கேற்ற மாதிரி விலைவாசி வந்து ஏறிட்டு தான் இருக்கு. கோல்டு ரேட்டும் வந்து ஏறிட்டு தான் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஷோரூம் வந்தீங்கன்னா நிறைய திட்டம் நம்ம கிட்ட இருக்கு, ஆஃபர்லாம் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க வாங்கிக்கலாம்.